பியூட்டிஃபுல் சேல் தாங்க. எல்லாமே மதர் பல்பு தான், எல்லாமே மதர் பல்பு தான். இது எப்படின்னு கேட்டால், என் தோட்டத்தில் கூட்டம் கூட்டமாக நான் வந்து பூக்கள் பார்க்கணும், தொட்டி தொட்டியாக வந்து கலர் கலராக பூக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சேல் தான் மதர் பல்பு. உங்களுக்கு சீக்கிரமே இந்த மான்சூனுக்கே நிறைய பக்கத்தில் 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 பல்ப்ஸ் வந்துடும். அட் the same time குவாலிட்டியில் நம்ம காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கேன், ப்ரைஸில் மட்டும்தான். ஸோ நம்ம ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது, தங்கங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போவே நம்ம கொடுத்துட்டோன்னா இந்த பூக்கள் எப்படி பூக்குது என்னங்கிறத நீங்கள் பார்த்துருவீங்க. அந்த அழகை பார்த்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட நம்பிக்கையை நீங்கள் வாங்குவீங்க. ஸோ எல்லாருக்குமே கரெக்ட் ஐடி, இப்போ ஸ்மால் ஹைப்ரிட்னா ஸ்மால் ஹைப்ரிட் இதுதான் அப்படின்னு லேபிள் பண்ணாமல் நம்ம கொடுக்கவே மாட்டோம். இந்த பாக்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வைக்கும்போது லேபிளோட ஓப்பன் பண்ணுங்கள். கரெக்டான ஐடி தான் அந்த சிஸ்டர் கொடுக்குதாங்கிறத நீங்கள் வித்தின் அ மந்த்தோ இந்த டூ மந்த்ஸ்க்குள்ளே மழை வரும்போதோ நீங்கள் பார்த்து செக் பண்ணிடுவீங்க. இதுதான் இப்போ சேலுக்கு ஒரு காம்போ, த்ரீ காம்போஸ் வந்து போடுவேன். இது ஃபஸ்ட்டு காம்போ. அன்பிலீவபிள் ப்ரைஸில் இந்த மாதிரி மதர் பல்பு உங்களுக்கு available. WhatsApp message with name please.